உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, மாணிக்கவாசக சுவாமிகளுடைய இரண்டாவது பகுதியாக நாம் இந்த நிகழ்ச்சி கேட்கிறோம். முதல் பகுதியிலே பாண்டிய மன்னன் மாணிக்கவாசகருக்கு குதிரை வாங்க அனுப்புவது சம்பந்தமாக பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் மாணிக்கவாசகருடைய அந்த வரலாறுகள், அந்த பதிகங்கள்லாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களே மிகவும் ஈடு இணையற்றவர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மாணிக்கவாசக பெருமான். சாதாரணமாக தேவார பாடல்கள் மனிதனால் இறைவனுக்கு பாடப்பட்ட பாடல், இறைவனுக்காக துதிக்கப்பட்ட பாடல் தேவாரம் போன்ற பாடல்கள். ஆனால் மனிதன் பாடி இறைவன் எழுதிய பாடல் திருவாசகம். அந்த திருவாசகத்திலே நிறைய விஷயங்கள் வருது. நிறைய விஷயங்கள் வருது மட்டுமால் அந்த திருவாசகம் ஐம்பத்தோரு தலைப்பில் எழுதியிருக்காங்க மாணிக்கவாச சுவாமிகள். ஐம்பத்தோரு தலைப்புன்னா சிவபுராணம் உள்பட எல்லாமே அதில் வரும். அதனால் அப்படிப்பட்ட சிறப்பானதொரு மாணிக்கவாசகருடைய வாழ்க்கை முறை மட்டுமல்ல, மாணிக்கவாசகர் வாழ்க்கையிலே என்ன சிறப்பு என்று பார்த்தோமானால், மாணிக்கவாசகர் வாழ்க்கையிலே சுவாமிகள் குருவாக இருந்து சிஷ்யனாக மாணிக்கவாசகர் இருக்கிறார். ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம்னா, ஒரு குருவாகப்பட்டவர் எப்படி இருக்க வேண்டும் என்ன, எல்லா வகையிலும் அந்த காலத்திலிருந்து குருக்கள் இருக்காங்க. எல்லா குருவும் ஒரே மாதிரி இருக்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு குருவாகப்பட்டவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உப உபதேசிக்க வேண்டும், என்னையெல்லாம் என்னையெல்லாம் உபதேசிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை ரொம்ப தத்ரூபமாக சுவாமிகள் அவங்கள உபசே உபதேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் மாணிக்கவாசக பெருமான் ஒரு சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் பவ்யமாக இருக்க வேண்டும் என்று உதாரணமாக மாணிக்கவாசகருடைய அந்த வரலாறு வருகின்றது. அது மட்டுமில்லை, மாணிக்கவாசகருடைய அந்த வரலாறு சிவபுராணத்திலே பார்த்தீங்கன்னா, தொல்லையிரும் சில பிறவி சூழுந்தனை நீக்கி அல்லல் அறுத்தானந்தமயமாக்கியதே எல்லை மறுவா நெறியலுக்கும் வாதவூர் என் கோன் திருவாசகம் எனும் தேன். அதாவது இந்த மாணிக்கவாசகருடைய அந்த சிவபுராணத்தை எவ்வளோ சிறப்பான சிவபுராணம் படித்தவங்களுக்கு தெரியும், அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். படிக்காதவங்க அதை படிக்கணும், படித்து பழகணும். தத்ரூபமான மாணிக்கம்னு ஒவ்வொரு வரியும் மாணிக்கம் போன்ற வரிகள். அதனால் அவர் நாலு வரியில் என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமானை வணங்கினால், இந்த சிவபுராணத்தை சொன்னால் தொல்லையிரும் பிறவி சூழுந்தனை நீக்கி, அதாவது பிறவி என்பது தொல்லை மிகுந்தது தான் பிறவி. அதை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லலாம், இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு மனித பிறவி பிறந்த முதல் ஆயுட்கால முறை முடிய நிறைய தொல்லைகள் இருந்தது தான் வாழ்க்கை. அதில் இன்பமும் வரலாம். தொல்லையிரும் பிறவி சூழுந்தனை நீக்கி அல்லல் அறுத்தானந்தமாக்கியதே. அந்த அல்லல் அறுத்தானந்தம், அந்த அல்லலை அறுத்து ஆனந்தமாக்குவது ரெண்டாவது வரி. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என் கோன் திருவாசகம் எனும் தேன். இந்த நெறி என்பது எல்லை இல்லாத, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நெறியை வழிகாட்டுகின்ற ஒரு புராணம் சிவபுராணம். ஆகவே திருவாசகம் எனும் தேனுங்கிற வார்த்தை, இந்த தேனுங்கிற வார்த்தைக்கு பல விஷயம் இருக்கு. தேனை சாதாரணமாக பார்த்தா அவ்வளோ புரியாது. அதே தேனை உள்ளங்கையில் இட்டு சற்று சுவைத்து பார்த்தால் அதனுடைய சிறப்பு தெரியும். அப்படிப்பட்ட திருவாசகம், அந்த திருவாசக தேனை நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த திருவாசகத்தின் மற்ற மற்ற பகுதியை பற்றி அடுத்த அடுத்த ஒரு நிலையிலே பார்ப்போம். இந்த உபதேசம் என்பது பிரம்ம உபதேசம் அப்படி சொல்லுவாங்க. திருமணத்தின் போது பிரம்ம உபதேசம் மற்றும் முன்னாடி கூட பிரம்ம உபதேசம் பண்ணுவாங்க. ஒரு விளையாட்டுக்கு சொன்னோன்னா, பிரம்ம உபதேசத்து நேரத்தில் ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கா, திருமண நேரத்தில் பிரம்ம உபதேசம் ஐயர் பண்ணுவார், குறுக்கே ஒரு பொன்னாடை கொடுத்து பண்ணுவார். அந்த சிஷ்யன் அந்த உபதேசத்தை கேட்பார். அவர் நண்பர் மாலையில் கேட்டார், திருமணமான அன்னைக்கு மாலை, ஐயர் ஏதோ உங்ககிட்ட சொன்னார், என்ன சொன்னார், என்ன கேட்டேன், யார் யாரை கேட்டால், பொண்ணு மேடைக்கு வரலன்னு நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன், இங்கே உபதேசம் கேட்க, அப்படிலாம் இப்படி தமாஷா சொல்கிறதுண்டு. ஆனால் திருவாசகத்திலே மாணிக்கவாசகருடைய அந்த வாழ்க்கையிலே சிஷ்யன் உபதேசம் பெற்றவர் பெற்றுக்கொள்வர் எப்படி இருக்க வேண்டும் என்ற உதாரணம் தான் திருவாச.
வாசகத்துடைய மாணிக்கவாசகருடைய ஒரு தன்மை. அப்படிப்பட்ட சிறப்பானதொரு மாணிக்கவாசகருடைய ஒரு கருத்தை, அவருடைய வாழ்க்கை முறையை நாம் சொல்லும் பொழுது நிச்சயமாக எல்லாரும் கேட்கணும் மட்டுமல்ல, சில பெரிய வித்வான்கள், பெரிய புலவர்கள், அறிஞர்கள்லாம் யூடியூப்பில் பேசுகிறாங்க. ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடத்துக்குள்ளே அவர்கள் வாழ்க்கை முழுவதும் சொல்லிவிடார்கள். அது அவர்களுடைய வளர்ச்சி, அவருடைய அனுபவம். ஆனால் அடியேன் வாழ்க்கை முழுவதும் ஒரு கதையாக சொல்கிறேன், ஆரம்பத்திலிருந்து கதையாக சொல்கிறேன். ஆகையினாலே எல்லோரும் பொறுமையாக இந்த கதையை, மாணிக்கவாசகருடைய கதையை கேட்டு அதனுடைய பொருள் அறிந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதுரைக்கு அருகிலே சுமார் இருபது கிலோமீட்டர் வாதாவூர் என்கிற ஊர், திருவாதாவூர். அதனால் அங்கேதான் பாண்டிய மன்னர் அனுப்பியிருக்கார். அதாவது பெருந்தொகையை கொண்டு, முதல்ல சொன்ன மாதிரி பெருந்தொகையை கொண்டு குதிரை வாங்க மற்ற பணியாட்களோட மாணிக்கவாசகரை அனுப்புகிறாங்க. அவரும் அந்த சிவிகையிலே போகிறார். போய் அப்படியே போகிறப்போ வாதாவூருங்கிற ஊர், வாதாவூரார் பெரிய ஒரு சிவஸ்தலம், அவங்க ஊரும் கூட அது. இந்த வாதாவூர் வர்றப்போ ஒரு சிவநாமங்கள் கேட்குது. சிவநாமங்கள் கேட்கறது மட்டுமல்லாமல் ஒரு சிவகானமாக சிவாகம் நடத்துகிற மாதிரி ஒரு ஒரு ச சத்தம் கேட்குது. உடனே மாணிக்கவாசகர் மந்திரியாக இருந்தாலும் கூட நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடுகள், இப்படி ஒரு நிலையில தான் அவர் இருக்கார். அப்போது வர்றப்போ அது மட்டுமல்லாமல் அங்கே முதன் மந்திரியாக இவர் பாண்டிய நாட்டில் இருக்கார். நாகராயன் என்பவர் தான் முதன் மந்திரியாக வர்ற மாதிரி அங்கே நிலைமை இருந்தது. ஆனால் மாணிக்க வாசகரை அவருடைய திறமையை கருதி நம்முடைய பாண்டிய மன்னன் முதல் மந்திரி ஆக்கினார், முதலமைச்சர் ஆக்கினார். ஆகவே அப்படிப்பட்ட நிலையில் அவர் வந்துகிட்டு இருக்கார். ஆக இந்த வாதாவூர் வந்த உடனே அந்த சிவாகம அந்த சப்தம், அந்த சப்தம் கேட்ட உடனே இவர் பணியாளரை விட்டு என்ன போய் பார்த்துட்டு வா அப்படி சொல்கிறார். பணியாளர் போனால் அங்கே ஒரு குருந்த மரத்தினுடைய நிழலில் ஒரு சிவனடியார் ஒருத்தர், குருநாதர் ஒருத்தர் சீடர்கள் புடைசூழ இருந்துக்கிட்டு இருக்கார்.
அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதனை நோக்கி அவர் அந்த வாதாவூர் அந்த சிவனடியாரை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார். மாணிக்கவாசக சுவாமிகள் அந்த குருந்த மரத்தடிக்கு செல்லும் பொழுது சிவபெருமான் ஞான குருவாக அந்த மரத்தடி நிழல்லே அமர்ந்திருந்தார். மாணிக்கவாசகர் அந்த சி குருநாதரை பார்த்தவுடனே வணங்கினார். வணங்கி சிவபெருமான் குருநாதர் கையிலே ஒரு புத்தகம் வைத்திருந்தார். என்ன கையிலே புத்தகம் அப்படி கேட்கிறார். சிவஞான போதம் என்று சொல்கிறார். இதெல்லாம் அதான் முதல்ல சொன்னேன், ரொம்ப தத்துவமான ஒரு குரு சிஷ்ய விஷயங்கள் இது. சிவஞான போதம் என்று சொல்கிறார். அப்படின்னா சிவம் எது, ஞானம் எது அப்படின்னு ஞானாசிரியர்கிட்ட மாணிக்கவாசகர் கேட்கிறார். சிவம் என்பது ஒப்புமை இல்லாத ஒரு தனிப்பொருள். ஞானம் என்பது பரம்பொருளை தேர்ந்தெடுத்தும் அறிவு. போதம் என்பது தேர்ந்தெடுத்த அப்பரம்பொருளை தெளிதல். அப்படி விளக்கி கூறினார். அப்படி விளக்கி கூறின உடனே மாணிக்க சுவாமி மாணிக்கவாச சுவாமிகள் அப்படியே ஞானாசிரியரிலே மலரடியிலே அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு ஈர்ந்து விட்டது. உடனே ஞானாசிரியர் மாணிக்கவாசகருடைய தலை மீது தம்முடைய பாதத்தை வைத்தார், முடி மீது வைத்தார். அதான் சொல்லுவோம், பாதம் வைத்து ஆட்கொண்டார்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலையிலே அங்கே இவருக்கு வந்து அந்த தீட்சை கொடுக்கணும், சிவநாத தீட்சை கொடுக்கணும், குருவாக தகுதி இருக்காங்கெல்லாம் யோசனை பண்ணுறப்போ அங்கேருந்து ஒரு மாணவர் ஒருவர் எழுந்திருச்சு வணங்கிவிட்டு, இவர் ஆட்கொள்ள பக்குவ நிலை இருப்பவர், ஆகவே குருநாதர் இந்த மாணிக்க வாசகரை ஆட்கொள்ளலாம் என்று எழுந்து நின்று சொன்னார். உடனே குருநாதர் மாணிக்கவாசகரை ஆட்கொண்டு விட்டார். ஆட்கொண்டு மட்டுமல்ல, உடனே ஞானாசிரியர் இறைவன் முன்பு செய்த அந்த தவத்தினாலே ஞானாசிரியர் என்ன சொல்றாரு, நீ முன்பு செய்த தவத்தினாலே உன்னை ஆட்கொள்ளவே யாம் கைலை மலையிலிருந்து வந்தோம் அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். பிறகு ஆசிரியர் மறைமொழின்னு ஒன்று இருக்கு. உபதேசம் உபதேசிக்கின்ற இடம் ஏற்பாடு செய்யப்பட்டது.
அது அது சமயம் ஞானாசிரியராக வந்த இறைவன் உபதேசிக்கிறார். மந்திரம், பதம், வண்ணம், புவனம், தத்துவம் ஐந்து கலைகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற ஆறு வழிகளையும் சிந்தனைக்கு எட்டாத சிவத்துடன் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உபதேசிக்கிறார். அது மட்டும் இல்லை, அறிவு கலக்கும் வண்ணம் மாணிக்க வாசகரை பரிசுத்தப்படுத்தி ஐந்தெழுத்து சிவத்தை முன்பு வைத்து செவி வழியாக உள்ளத்திலே பதிவு செய்யுமாறு உபதேசித்தார். அப்படிப்பட்ட குருவினுடைய அந்த உபதேசங்கள்லாம் கேட்ட பிறகு மாணிக்கவாசகர் என்ன செய்கிறாரு? தாம் கொண்டு வந்துள்ள இந்த பெரும் தொகை ஆயிரம் பொற் பொன் அப்படி சொல்லுவாங்க, ஆயிரம் பொண்ணுக்கு மேலே உள்ள ஒரு பெருந்தொகை அவர் சிவபெருமானுடைய அந்த பாதத்தில், குருநாத பாதத்தில் வைத்துட்டார். தாம் அணிந்துள்ள அந்த ஆடைகளை எல்லாம் அணிகளெல்லாம் குருநாதர் பாதத்திலே வைத்துவிட்டு கோவண ஆடையோடு நின்றார். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு மாணிக்கவாசகருடைய வா வாசகம். இந்த மாணிக்கவாசகருடைய வாசகத்தை பற்றி முதல் நிகழ்ச்சியிலே நாம் சொல்லியிருக்கோம். ஆகவே இது இரண்டாவது பதிவு. இந்த பதிவு தொடர்ந்து கேட்க வேண்டும். தொடர்ந்து கேட்பதனாலே பலவிதமான சிறப்புகள் இருக்குது. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.